கூடுதல் ஓய்வூதியம், மாத பென்ஷன் உயர்வு, இதை குறித்து சற்று முன் வெளியான புதிய தகவல்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD Tamil updates சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். தற்போது தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு EPFO தனியார் துறை ஊழியர்களுக்கு பெரிய நிவாரணம் அறிவித்துள்ளது. இப்போது EPFO ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் மாதாந்திர ஓய்வூதியம் உயர்த்தப்படுகிறது. இது மில்லியன் கணக்கான ஊழியர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த புதிய ஓய்வூதிய திட்டம் 2025 முதல் அமலுக்கு வந்துள்ளது. ஊழியர்களின் எதிர்காலத்தை பாதுகாப்பது மற்றும் அவர்களுக்கு நிதி ரீதியாக வலுவூட்டும் நோக்கத்துடன் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு ஊழியர்களின் எதிர்காலத்தை பாதுகாக்கும் ஒரு அமைப்பாகும், ஒரு அரசு அமைப்பாகும். இந்த அமைப்பு ஊழியர்களின் சம்பளத்தில் ஒரு பகுதியை அவர்களின் ஓய்வூதிய கணக்கில் ஒவ்வொரு மாதமும் டெபாசிட் செய்கிறது. இந்த கணக்கு EPS, அதாவது ஊழியர் ஓய்வூதிய திட்டம் என அழைக்கப்படுகிறது. EPFO ஓய்வூதிய திட்டத்தின் முக்கிய நோக்கம் ஓய்வுக்கு பிறகு ஊழியர்களுக்கு நிதி பாதுகாப்பை வழங்குவதாகும். சமீபத்தில் ஓய்வூதிய திட்டத்தில் மாற்றங்களை செய்து மாதாந்திர ஓய்வூதிய வரம்பை உயர்த்துவதாக தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு அறிவித்தது. நீண்ட நாட்களாக ஓய்வூதியத்தை உயர்த்த கோரி வரும் ஊழியர்களுக்கு இந்த மாற்றம் பலனளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஓய்வூதிய உயர்வு குறித்த முடிவு ஊழியர்களின் எதிர்காலத்தை மேலும் பாதுகாப்பாக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. தற்போது மாதாந்திர ஓய்வூதியத்தின் உச்சவரம்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் குறைந்த ஓய்வூதியம் பெறும் ஊழியர்களும் அதிக ஓய்வூதியம் பெற முடியும். பணியாளர் மற்றும் முதலாளி இருவரின் பங்களிப்பு வரம்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதன் விளைவாக ஓய்வூதிய நிதியில் அதிக பணம் டெபாசிட் செய்யப்படும். மேலும் பணியாளருக்கு ஓய்வுக்கு பிறகு அதிக நிதியுதவி கிடைக்கும். இந்த புதிய திட்டத்தின் கீழ் ஊழியர்களின் சம்பளத்தின் அடிப்படையில் ஓய்வூதிய தொகை தீர்மானிக்கப்படும். இதன் மூலம் அதிக சம்பளம் வாங்கும் ஊழியர்களுக்கு அதிக ஓய்வூதியம் கிடைக்கும். EPFO ஓய்வூதிய திட்டத்தின் பலன் EPFO அமைப்பின் கீழ் பங்களிக்கும் அனைத்து ஊழியர்களுக்கும் கிடைக்கும். முக்கியமாக இந்த திட்டம் தனியார் துறை ஊழியர்களுக்கானது. ஓய்வூதிய திட்டத்தின் பலன்களை பெற குறைந்தபட்சம் 10 ஆண்டுகள் பணிபுரிந்திருக்க வேண்டும். இந்த ஓய்வூதிய உயர்வு ஊழியர்களின் நிதி நிலையை மேம்படுத்தும். இப்போது ஓய்வுக்கு பிறகு அதிக மாதாந்திர ஓய்வூதியத்தை பெறுவதன் மூலம் ஊழியர்கள் பொருளாதார ரீதியாக வலுவாக இருப்பது மட்டுமல்லாமல் அவர்களின் வாழ்க்கை முறையை மேம்படுத்தவும் முடியும்.
பென்ஷன் உயர்வு 13,400 ரூபாய் குறித்து சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு பத்தி தான் இப்ப நம்ம தெளிவா பார்க்க போறோம். 13,400 ரூபாய் கணக்கீடு பற்றியும் சற்று முன் வெளியான புதிய தகவல்கள் என்னென்ன அப்படிங்கறத பத்தி தான் இப்ப நம்ம தெளிவா பார்க்க போறோம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் அனைத்து தகவல்களுமே உங்களுக்கு மிக மிக தெளிவா புரியும். தற்போது 8வது ஊதிய குழு அமலுக்கு வந்தவுடன் ஊழியர்களின் ஊதியம் மிகப்பெரிய ஏற்றத்தை காணும் என்பது அனைவரும் அறிந்ததே. ஓய்வூதியதாரர்களுக்கும் இந்த அதிகரிப்பு மிகப்பெரியதாக இருக்கும். இதனுடன் அவர்களுக்கு இன்னும் பல சலுகைகளும் கிடைக்கக்கூடும். சமீப காலமாக மக்களிடையே அதிகப்படியாக விவாதிக்கப்படும் விஷயங்களில் 8வது ஊதிய குழுவின் அமலாக்கமும் ஒரு முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. குறிப்பாக மத்திய அரசு ஊழியர்களும் ஓய்வூதியதாரர்களும் இதற்காக ஆவலுடன் காத்திருக்கிறார்கள். 7வது ஊதிய குழு அமலுக்கு வந்து சுமார் 10 வருடங்கள் ஆகிவிட்டன. அதன் பரிந்துரைகள் டிசம்பர் 2025 நிறைவு பெறும். அதன் பிறகு ஜனவரி 2026 முதல் அடுத்த ஊதிய குழுவான 8வது ஊதியக்குழு அமலுக்கு வர வேண்டும். இதற்கான பணிகள் இப்போதுதான் வேகம் பிடித்துள்ளதால் இது 2026ஆம் ஆண்டின் மத்தியில் அல்லது 2027ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் அமலுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. 8வது ஊதிய குழுவின் பரிந்துரைகள் சமர்ப்பிக்கப்பட்டு அதற்கு அரசாங்கம் அங்கீகாரம் அளித்தவுடன் மத்திய அரசு ஊழியர்களின் ஊதியம் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் ஓய்வூதியத்தில் 30 முதல் 34% வரை நேரடி அதிகரிப்பு இருக்கும் என நிபுணர்கள் கருதுகிறார்கள். எனினும் இது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் வரவில்லை. 8வது ஊதிய குழு அமலுக்கு வந்தால் அதனால் ஊழியர்களின் ஊதியம் மிகப்பெரிய ஏற்றத்தை காணும் என்பது அனைவரும் அறிந்ததே. ஆனால் ஓய்வூதியதாரர்களுக்கும் இந்த அதிகரிப்பு மிக பெரியதாக இருக்கும். இதனுடன் அவர்களுக்கு இன்னும் பல சலுகைகளும் கிடைக்கக்கூடும். அரசு ஓய்வூதியதாரர்களின் ஓய்வூதியம் பொதுவாக ஓய்வு பெறும் நேரத்தில் அவர்களின் அடிப்படை சம்பளம் மற்றும் அதில் பெறப்பட்ட ஃபிட்மென்ட் ஃபேக்டர் ஆகியவற்றின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படுகிறது. 7வது ஊதிய குழுவில் இந்த ஃபிட்மென்ட் ஃபேக்டர் 2.57 ஆக இருந்தது. இப்போது 8வது சம்பள கமிஷனில் 1.92 மற்றும் 2.80 அல்லது 3.0 என்ற வரம்பில் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அந்த நிலையில் ஓய்வூதியத்தில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு உறுதி என்று கருதப்படுகிறது. ஓய்வூதிய உயர்வு எவ்வளவு இருக்கும் என்பதை ஒரு உதாரணத்தின் மூலம் புரிந்து கொள்ளலாம். ஒருவரின் ஓய்வூதியம் தற்போது ரூபாய் 10,000 இருந்தால் அது 30% அதிகரித்தால் ரூபாய் 13,000 ஆகவும், 34% அதிகரித்தால் 13,400 ஆகவும் உயரக்கூடும். அதாவது ஒவ்வொரு மாதமும் ரூபாய் 3,000 முதல் 3,400 வரை ஓய்வூதிய உயர்வு கிடைக்கும். ஃபிட்மென்ட் ஃபேக்டர் 3 நிர்ணயிக்கப்பட்டால் மாத ஓய்வூதியமாக ரூபாய் 20,000 பெறும் ஓய்வூதியதாரருக்கு ஓய்வூதிய உயர்வு எவ்வளவு இருக்கும் என ஒரு உதாரணத்தின் மூலம் கணக்கிடலாம். அடிப்படை ஓய்வூதியம் is equal to மாதத்திற்கு ரூபாய் 20,000, அகவிலைப்படி தொகை 55% is equal to ரூபாய் 11,000, மொத்த ஓய்வூதியம் is equal to மாதத்திற்கு ரூபாய் 31,000. ஃபிட்மென்ட் ஃபேக்டர் 3ஆக மாறினால் அடிப்படை ஓய்வூதியம் ரூபாய் 60,000ஆக அதிகரிக்கும். 0ஆக மாறினால் மொத்த உயர்வு மாதத்திற்கு ரூபாய் 29,000ஆக இருக்கும். இது தவிர 8வது ஊதிய குழுவில் கம்யூட்டட் பென்ஷன், அதாவது மாற்றப்பட்ட ஓய்வூதிய விதிகளிலும் மாற்றம் செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறும் போது மாதாந்திர ஓய்வூதியத்தில் ஒரு பகுதியை மொத்தமாக எடுத்துக்கொள்ளும் வாய்ப்பு அவர்களுக்கு அளிக்கப்படுகிறது. இது ஓய்வூதிய மாற்றம் அல்லது கம்யூட்டேஷன் ஆஃப் பென்ஷன் என்று அழைக்கப்படுகிறது. இதற்கு ஈடாக அடுத்த 15 ஆண்டுகளுக்கு அவர்களது மாதாந்திர ஓய்வூதியத்திலிருந்து எடுக்கப்பட்ட தொகைக்கு ஏற்ப ஒரு தொகை கழிக்கப்படுகிறது. தற்போது பிடித்தம் செய்யும் இந்த செயல்முறை 15 ஆண்டுகள் நீடிக்கிறது. ஓய்வூதிய மீட்பு காலத்தை 15 ஆண்டுகளிலிருந்து 12 ஆண்டுகளாக குறைக்க வேண்டும் என்று நீண்ட நாட்களாக கோரிக்கை உள்ளது. அப்படி செய்தால் ஓய்வு பெற்ற ஊழியர்கள் 3 ஆண்டுகள் முன்னதாகவே தங்கள் ஓய்வூதியத்தின் முழு தொகையையும் பெறத் தொடங்கலாம். இது அவர்களது வயது மூப்பில் மருத்துவம், சமூக பொறுப்புகள் மற்றும் குடும்ப செலவுகளை சிறப்பாக கையாள உதவும். 8வது ஊதிய குழுவில் இந்த மாற்றம் செய்யப்படும் என நம்பப்படுகின்றது. இந்த முறையும் 8வது ஊதிய குழு அமலுக்கு வந்தவுடன் ஓய்வூதியதாரர்களுக்கு மற்றொரு பெரிய நன்மை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புதிய அடிப்படை ஓய்வூதியம் முடிவு செய்யப்பட்ட பிறகு அதில் அகவிலைப்படி சேர்க்கப்படும். அகவிலைப்படி அடிப்படை ஓய்வூதியத்துடன் இணைக்கப்படுவதன் மூலம் ஓய்வூதியத்தில் திடீரென பெரிய மாற்றம் இருக்கும். பழைய ஓய்வூதியதாரர்களுக்கு நிலுவைத் தொகை கிடைப்பதற்கான வாய்ப்பும் உள்ளது.